நாங்கள் எங்கள் படத்துடைய பிரச்சனை பற்றி பேசலாம் அப்படின்னு வந்தோம் அதுக்கு முன்னாடி நிக்கில் சார் அவருடைய பிரச்சனையை சொல்லிட்டாரு இருபது நாளைக்கு நான் புக் பண்ணிட்டேன் இடஒதுல ரெண்டு மூணு பேர் கூண்டு கொலை நீங்க எல்லாம் கண்டிப்பாக வந்துடணும் அது எங்க முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணுறாரு இருபது நாள் நான் புக் பண்ணிவிட்டேன் தெரியும்ல அந்த ரெண்டு பேரும் யாருன்னு உங்களுக்கும் தெரியும் எங்க பிரச்சனை சார் ஸோ கண்டிப்பாக வாங்க நீங்கள் ரெண்டு நாள் கழிச்சு அந்த பிப்டீன் ஈவினிங் நான் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க ரெண்டு மணி நேரம் இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் என்னன்னா என்னுடைய படங்கள் காமெடினா பண்ணும்போது ஆர்யா எனக்கு பண்ணி எப்பவுமே நாங்க ரெகுலரா பேசிட்டே இருப்போம் ஆர்யா வந்துட்டு ஏமாச்சா நீ காமெடி பண்ணும்பொழுது ஒரு ஒரு ஜாலியா இருப்ப பயங்கரமா நல்லா பண்ணுவே ஏன் இப்போ ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் பயங்கர ஒரு அந்த ஃபோ இல்லையே அப்படின்னு இந்த ஏமாச்சா நிறைய கமிட்மெண்ட் நிறைய விஷயங்கள் இந்த படம் பண்றது அடுத்த படத்துக்கு ஒன்று இது பண்றது இதுக்கு நடுவில் யாராவது ஒருத்தர் அட்வான்ஸ் எடுத்துட்டு வந்துடுறாங்க அது கதை கூட சரியா கேட்க முடியாம டக்குன்னு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும் அப்படின்னு அப்ப ஆரியா சொன்னது இந்த படத்துல நீ ஃபுல்லா செய் உன்னோட பிரச்சனை எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் நான் சால்வ் பண்றேன் நீ வேலை செய்ய வேண்டியது இந்த ஒன் இயர் இந்த படம் மட்டும்தான் அப்படின்னா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா இருந்தது இந்த படத்துல மறுபடியும் ஒரு ஒரு என்ன ஒரு நல்ல ஒரு கதை திரைக்கதை காமெடி என்னுடைய ஆக்டிங் இது எல்லாமே வந்துட்டு நிச்சயமா உங்களை வந்துட்டு திருப்திப்படுத்தும் நான் நம்புறேன் மே பதினாறு தியேட்டர்ல போய் பாருங்க அதே மாதிரி ஆனந்த நான் சொல்லுவேன் தமிழ் உலகின் கிறிஸ்டோபர் நோலன் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா ஆனந்த் பண்ற கதை வந்துட்டு ஒரு ஒரு லைன்ல இருக்கவே இருக்காது ஹாரர் ஆனார்னா ஹாரர் குள்ளவே இருக்காது டிடி பாத்தீங்கன்னா சொன்னேன் அந்த மாதிரி அதுல வந்து கேம் இருக்கும் அதுல ஒரு காசு காணாம போயிடும் அதுல ஒரு த்ரில்லர் இருக்கும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹாரர்க்குள்ள ஒரு அட்வென்ச்சர் இருக்கும் எல்லா லேரியுமே வச்சு ஆனா ரொம்ப அழகா ரொம்ப ஈஸியா பண்ணுவான் அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்ல நாலேஜ் உள்ள ஒரு ஆள் ஆனந்து ஸோ இந்த படமும் அது மாதிரிதான் இந்த கதையே கதையா சொன்னா யாருக்குமே புரியாது என்னாலே புரிஞ்சிக்கவே முடியல ஆனால் அதை ஒரு ஃப்ளோ பண்ணி ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணி ஒரு படம் அவுட்புட் காட்டும் போதுதான் ரொம்ப நல்லா இருந்துச்சு நல்ல காமெடியா இருக்கு டெபினட்டா நீங்க எல்லாரும் சிரிச்சு பயங்கரமா என்ஜாய் பண்ணுவீங்க பட் நான் இங்கே என்ன தான் நாங்கள் கூவி கூவி படத்தை விற்றுத்தாலும் நீங்கள் பார்த்துட்டு சொல்கிறதா ரிசல்ட்டு நீங்கள் தேட்டரில் பாருங்கள் ஃபேமிலியோடு பாருங்கள் குழந்தைங்க எல்லாமே கூட்டி போய் பாருங்கள் டெஃபினட்டாக என்ஜாய் பண்ணுவீங்க கண்டிப்பாக நம்ம மே ஃபிஃப்டீன்த் ஈவினிங் இங்கே ப்ரிவியூவில் மீட் பண்ணுவோம் தேங்க்யூ நன்றி நன்றி தேங்க்யூ